Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் நாட்டுக்கோழி வச்சு பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஒன்றேகால் கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி அரை மணி நேரத்துக்கு இதை ஊற வச்சிடணும். மசாலா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கான எல்லா பொருளும் எடுத்திருக்கேன். சோம்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மிளகு, கிராம்பு நாலஞ்சு, கொஞ்சமாக பட்டை, மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பத்து வெங்காயத்துக்கு தோல் உரிச்சிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா மைய பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. குக்கர் சூடு பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நெய் ரெண்டும் சூடான பிறகு பிரியாணியில் ஒரு அன்னாசி பூ, ஒரே ஒரு மராட்டி மொக்கை ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நைஸாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு ஃப்ளேவரோடையும் இருக்கும். வெங்காயம் இப்போ சாஃப்டாக வதங்கியிருக்கு. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா தான் பிரியாணி நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா கொலைய வதங்கணும். வதங்கின பிறகு இது கூட ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாயை கீந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாய்த்தூள் சேர்த்தா சரியாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கொத்து கருவேப்பிலை, பாதி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கின பிறகு இது கூட தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் கட்டியாக இருக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் குக் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா குக் ஆன பிறகு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த ஃப்ரெஷ்ஷான அந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அரை கிலோ அளவுக்கு chicken எடுத்து மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா சிக்கனையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே வதக்கின மசாலா கூட ஒன்று சேர்ந்து வர மாதிரி சிக்கனை நல்லா கலந்து விட்டுடலாம்.
கலந்து விட்டாச்சு. இப்போ தயிர்லாம் சேர்த்துருக்கிறதுனால கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு நாலு விசில் வச்சுக்க போகிறேன். நாட்டுக்கோழிங்கிறதுனால நல்லா வெந்து வரணும். நாலு விசில் வச்சுக்கலாம். இப்போ நாலு விசில் வந்து ப்ரெஷர்லாம் நல்லா இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணியோட இப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. சிக்கன்லேருந்து தண்ணி விட்டுருக்கு வெந்து. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம ஊற வச்சுருந்த சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்க போகிறேன். அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இதுலையே ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி இருக்குது. அதனால ஒரு கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒன்றே கால் கப் அரிசி எடுத்தோம். ரெண்டரை கப்பு தண்ணி சேர்க்கணும். நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு chicken வெந்து தண்ணி இருக்கிறதுனால ஒரு கப் மட்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உப்பை செக் பண்ணிவிட்டு திரும்பவும் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் போட்டுட்டு கலந்து விட்டுடலாம். பாதி அளவோட கொஞ்சம் கம்மியாக லெமனை கட் பண்ணி பிழிஞ்சு விட்டுடலாம். பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ மூடி போட்டு வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்தோன்னா சரியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ ப்ரெஷர்லாம் இறங்கி பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இது சூடோடு இருக்கிறதுனால அப்படி இருக்குது. ஆறி போயிட்டுனா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா ருசியான சீரக சம்பா அரிசியில் நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.